ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த அரசியல் செம்ம சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் 4 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வந்து தவெகவில் இணைய போகிறாருன்ற நியூஸ் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா 99% வந்து பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்த மறுநாள் வந்து அவர் சேர்ந்துருவார். ப்ளஸ்ஸு அவருக்கு என்ன மாதிரி பொறுப்புகள் கொடுக்க போகிறாங்கன்றது அதுக்கப்புறம் வெளியே வரப்போகுது. ஏன்னா இப்போ அதில் வந்து நிறைய இஷ்யூ இருந்தனால அதிமுக எடப்பாடிக்கும் ப்ளஸ் sengottaiyan முரண்பாடு இருந்தனால வந்து அந்த அவர் கட்சியிலேருந்து விலக்கிட்டாங்க. அதனால் வந்து இப்போ பேச்சுவார்த்தை தொடங்கி 99% முடிஞ்சு போச்சு. இன்னும் வந்து இப்போ இன்றைக்கி தான் ஃபைனலாக பேசி முடிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்து முக்கிய அறிவிப்பில் வெளியே வந்துடும். ஏன்னா ஒரு லீட்ரு இருக்கப்போ, ஏன்னா இப்போ விஜயனா தான் அந்த சிஎம் கேண்டிடேட்டாகவே இருக்க போகிறாரு. கூட வந்து ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறது, இவங்களாம் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து எல்லாமே கூட இருந்தவங்க. ஒரு வந்து ஒரு ஒரு சின்ன மைலேஜாக கூட இருந்தால் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நோக்கி தான் எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. அரசியல் மாறுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தபோதெல்லாம் கூட்டணியே வரமாட்டாங்க, அவங்க விஜய் தனியாக தான் நிற்க போகிறாரு அப்படி. தனியாக நின்னாலும் ஜெயிக்க போகிறது தான், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் கூட்டணி வரும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் அப்படியே இருந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஏன்னா விஜயண்ணான்னு ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அவங்க மேலே என்ன ஒரு தப்பு இருந்தால் கூட மக்கள் வந்து ஓகே விஜயண்ணாவை ஏற்றுக்கிறாங்கன்னா விஜயண்ணா தான் எல்லாம் நம்புறாங்க, ஓகேவா? அதனால வந்து விஜயண்ணா எல்லாத்தையும் யோசிச்சு இவங்க கரெக்டாக இருப்பாங்களா, இந்த மக்களுக்கு நல்லா செய்வாங்களா, எந்தனா ஊழல் செய்வாங்களா அப்படின்ற யோசிச்சு தான் அவர் கூட வைப்பார். சும்மா தான் சரி சேர்த்துக்கலாம்லாம் சேர்த்துக்க மாட்டார். அதனால வந்து இன்னைக்கு full and full breaking news பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ தான் போயிட்டு இருக்கு TVK சார்ந்து. அதே சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சார்ந்து சிபிஐ விசாரணையும் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பில் விஜயண்ணா பேசுறதுக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் கதறிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம் போகுது. ஸோ நேஷ்னல் சேனல்லேருந்து லோக்கல் சேனல் வரைக்கும் விஜயண்ணா டாபிக் மட்டும்தான். ஏன்னா இந்து மலர், இந்தியன் டைம்ஸு, அதில் எல்லாமே நியூஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயண்ணா டாபிக் மட்டும்தான் இருக்குது. அவர் எப்போ அரசியல் என்ட்ரி ஆனாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு எல்லாரும் கதையும். ஏன்னா அவ்வளோ பவர், அவ்வளோ பொலிட்டிஷியன் அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். பட் அதுக்கே இவ்வளோ ஹீட் ஆகுதுன்னா இன்னும் வரப்போகிற காலங்கள் அவரோட ஸ்பீச்சு, அவரோட செயல்கள்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தாலே அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. அதான் நம்ம சொல்லணுமே, நம்ம எவ்வளோதான் நம்மளை தற்கூரி தற்கூரின்னு சொன்னாலும் இந்த தற்கூரி யாருன்றதை வந்து ரிசல்ட் அன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். ஓ, இந்த தற்கூரி தான் விஜய் ஜெயிக்க வச்சுட்டாங்கன்ற அன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஓகேவா? இப்போ அந்த தற்கூரி பக்கம்தான் நிறைய கட்சி சார்ந்தவங்களாம் வராங்க. ஸோ அதனால வந்து இந்த வாயில வடை சுடுறது, இந்த பொறாமையில பேசுறது, அவன் வந்துடவே கூடாது அப்படின்ற நினைக்கிறதுலாம் வந்து உங்களுக்கு தான் லாஸு. ஏன்னா ஆளுங்கட்சியும் சரி மற்ற கட்சிகளும் சரி அவங்க விளாட்றதான் பார்ப்பாங்க. உங்களோட ஒரு துருப்பு சீட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட்டு. அதெல்லாம் புரியவே மாட்டேங்குது உங்களுக்கு. ஏதோ ஒன்று அவங்க 200 ரூபாய் 100 ரூபாய் கொடுக்குறான்ட்டு நீங்கள் பேசுகிறீங்க. பட் அதில் உங்களுக்கு என்ன யூஸ் இருக்குன்னு யோசிங்க. அவங்களுக்கு என்ன ஜெயிச்சாங்கன்னா உங்களுக்கு என்ன தூக்கி கொடுக்குறாங்களா? நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு என்ன தூக்கி கொடுக்குறாங்க? நாட்டுக்கு நல்லது செய்கிறாங்க, அவ்வளோதான், ஓகேவா? இப்போ இருக்கிற நிலைமைக்கு சொந்த வீடு, பைக்கு, கேக்கு, ஒரு நல்ல கல்வி, ஒரு நீட்டு, அது மாதிரிலாம் இருக்கும்போது முக்கியமாக இந்த பெண்கள் பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியம். அதுவே இங்கே இல்லை. ஸோ அதெல்லாம் பாதுகாக்கணும்னா ஒரு மாற்றம் வேணும், அதுக்கு ஒரு தலைவர் வேணும், மக்கள் நேசிக்கிற தலைவராக வேணும். அதுக்கு இந்த விஜய் மட்டும்தான் கரெக்டாக இருக்க முடியும். அதுதான் நான் சொன்னேனே, இனி வரப்போகிற நாட்கள்ல இன்னும் அரசியல் வேற மாதிரி திரும்ப போகுது, நினைக்காதெல்லாம் நடக்க போகுது. அது தாவைக்கால எந்தெந்த கட்சியிலேருந்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது, திடீர்னு வந்து ஜாயின் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு 100% வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அனலைஸ் பண்ணிட்டு தான் கட்சிக்குள்ளே எடுப்பாங்க. அது மட்டும் விஜய் எனக்கு கரெக்டாக பண்ணுவார். ஏன்னா இப்போ sengottaiyan அவர்களே வந்து 99% மிஞ்சிச்சுன்னா இப்போ யோசிங்க எந்த அளவுக்கு அவங்க பேச்சுவார்த்தை இருக்கும், என்ன அளவுக்கு பேசியிருப்பாங்க, என்னென்ன பொறுப்புகள்லாம் கொடுக்க போகிறாங்கன்றது இனி வரப்போகிற காலங்களில் தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டே அவர்கள், அவர் வந்து விஜயன் ஜெயிக்க மாட்டார், அவர் தனியார் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவர் சும்மா அப்படி சொல்றாருன்னு ஒரு கருத்துல சொல்லிட்டு இருக்காரு. அதான் சொல்றேனே, நீங்க திமுக சார்ந்து என்ன வேணா பேசுங்க, தலைவர் இருக்காரு, எங்க விஜயண்ணா இருக்காரு, மக்களுக்கு தெரியும் யார் ஓட்டு போடணும் யாருக்கு போடக்கூடாதுன்னு. அது ஜட்ஜ் பண்ண நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். சும்மா ஒரு கணக்கெடுப்பு எடுத்துட்டா போதுமா? இன்னைக்கு நினைக்கணும் நாளைக்கு வாரம் மாறும்ல, அது 26 உங்களுக்கு கூட புரியாது. ஸோ அதனால இந்த நெகட்டிவாக பேசுறது, இந்த ஜிஞ்சா கடிக்கிறது, இந்த வரவே மாட்டாங்க வரவே மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா வாயில சொல்லலாம். 26 அன்னைக்கு அது செயலை மட்டும்தான் விஜய் காட்டுவார். இங்கேயும் வரப்போகிற நாட்களில் இப்போ இன்னும் அடுத்த வாரம் வேற ஏதோ மீட்டிங்னு சொல்கிறாங்க, மக்கள் சந்திப்பு, அப்படியே இது கண்டினியூ ஆகுதான் போகுது. இதுக்கப்புறம் ரெஸ்டே கிடையாது, அடி மேல அடி மேல அடி மேல அடி விழுந்துட்டே இருப்போது. அப்படி கவர்றாங்க. ஏன்னா அந்த விஷயம் அவர் பேசுனது அவ்வளோ அக்ரேசிவாக, ஏன்னா உள்ள இருந்து பேசுறது எல்லாமே சரிங்களா. அதனால வந்து நீங்கள் என்னதான் நெகட்டிவாக பரப்புனாலும் என்னதான் பொய் வாங்கினாலும், இன்னொரு விஷயம், இந்த விஜயனை பற்றி இந்த வானவில் பாய்ஸ்லாம் பேசியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உண்மைன்னு தெரியாது. அவங்க TVK ரசிகரா தொண்டரா அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியாது. இல்லை வேற யாருன்னா இதை வச்சு பேர் வச்சு இது பண்ணுறாங்கன்னு தெரியாது. அந்த வானவில் பாய்ஸை வந்து அடிக்கவே இல்லை, சும்மா பேசின்னு தான் இருந்திருக்காங்க. இதுலேருந்து அப்போ பேசு, இந்த 100 ரூபாய் தரேன் அப்படி தான் பேசுனாங்க. பட் அடிக்கிறது அது காட்டல. பட் ஆனால் இவங்க வந்து எங்களை வந்து விஜய் ரசிகர் விஜய் தொண்டர்கள் வந்து அடிச்சிட்டாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதான் நான் கேட்குறேன், வானவில் பாய்ஸ்க்கு எதுக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு நல்லதை நல்ல விதமாக சொல்லிட்டு போங்க, நல்லது ஏன் கெட்டதை காட்டுறீங்க? உங்களுக்கு என்ன வரைய போதில்லை, உங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்து செட்டில் பண்ணியிருக்காங்க, அது கன்ஃபார்மாக தெரியுது. இல்லைன்னா நீங்களாம் இப்படிலாம் குலைக்க மாட்டீங்க. ஸோ சொல்கிறேன். ஸோ அதனால் இது ஒன்று ஸ்டார்டிங் தான். இனி வரப்போகிற நாட்களில் விஜய் சிஎம் ஆயிட்டேன்னா நல்லதை மட்டும் பேசுகிறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே இது. சும்மா அவதூறு பரப்புற மாதிரியோ இல்லை மற்றவங்கள தாக்கி பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் இருந்தால் அது ரியாக்ஷன் விஜய் அதுக்கு யாருமே விட்டு கொடுப்பாரு சிஎம் ஆயிட்டா. இனி வரப்போகிற காலங்களில் இந்த மக்கள் சந்திப்பு, இந்த மாதிரி கூட்டங்கள், இந்த மாதிரி விஜய் அக்ரெசிவ், அந்த டாக்கு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து பயங்கரம். இதுக்கப்புறம் எல்லாம் நடக்கலாம் போகுது. இதுக்கப்புறம்லாம் ரெஸ்டே கிடையாது. இதுக்கப்புறம் செம்ம அடி அடி இருக்குது, செம்ம அடி அடி இருக்குது. இப்போ இந்த sengottaiyan அவர்கள் இணைஞ்சிட்டாருன்னா இனி வரப்போகிற நாட்கள்லாம் அப்படியே வந்துட்டே இருப்பாங்க. யார் யார் சேரணுமோ விஜயனாக்கு தலைமையில தான் எல்லாருமே வருவாங்க.
எப்படி பவர்ஃபுல்லாக நின்று ஜெயிக்கிறது பாருங்க. ஏன்னா அத்தனை கட்சி ஒருத்தன் எதுக்குதுன்னா அதுவே நீங்கள் தெரிஞ்சுங்க. ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ கூட்டணிகள் இருக்குது, 20 கட்சிக்கு மேலே இருக்குது. பட் அப்படி இருந்தால் ஒருத்தன் எதுக்குறீங்கன்னா என்ன மாதிரி இது அது? அதுவும் தில்லா பேசுறதே ஒரு தனி ஸ்டெப் கட்ஸ் வேணும். 20 கூட்டணியில் ஒருத்தர் வந்து சிங்கிள் டேக்கில் அடிச்சுட்டு போறாருன்னா அப்போ அந்த மனுஷனுக்கு எவ்வளோ கட்ஸ் இருக்கணும், அந்த மக்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கணும். இது எல்லாமே மக்களுக்காக மட்டும்தான். மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இந்த அப்டேட்லாம் இன்னைக்கு ஃபயராக இருக்குது. நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்து அதுக்கான அஃபிஷியலாக தெரிஞ்சிடும் sengottaiyan நேராரா இல்லையான்றது. அது எந்த அளவுக்கு நம்ம கன்ஃபார்ம்ன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ 2 நாளில் தான் அதுக்கான முடிவுகள் தெரியும். உண்மையாக இருக்கலாம், இல்லை மேபி இது எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போகிற காலங்களில் விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்கு தான் இன்னும் வெயிட்டிங்கு. ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை மக்கள் சந்திப்பு முடிஞ்சிச்சு காஞ்சிபுரம். இதுக்கு அடுத்து எங்கே போடுறாங்க, இல்லை டேரெக்டாக மக்கள் சந்திப்பு இருக்கான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜயனோட ஸ்பீச்சுக்கும் சரி, வரப்போகிற எலெக்ஷனுக்கும் சரி, அவரோட TVK சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே சரி, 26ல் உக்கார வைக்கிறது உறுதி உறுதி உறுதி. இனி வரப்போகிற காலங்களில் இந்த கதறெல்லாம் இன்னும் அதிகமாக தான் இருக்க போகுது. அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பேசினவரே போயிட்டாரு பேச்சு முடிச்சுட்டு, இது இன்னும் நாய் மாதிரி கத்திட்டே இருக்குதுங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.